திங்களை தரித்து தேவாதி தேவா ஸ்ரீநீலகண்டனே என் உள்ளே வாவா. சிங்கார பஞ்சார காவாய் கைலை வாசனே கருணாகரானே கராய்.
போயிட்டனாவா?
யார் இங்கே?
வாழ்கவே வாழ்கவே. ஐயா காவலன் வணக்கம்.
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
ஆகட்டும் ஐயா.
மாதவன், இந்த பெருத்த சபையில் வந்திருக்கக்கூடிய பேர்வழி என்னார் இனியார் என்று உனக்கு விளக்கமாக புரிந்து கொண்டாயா?
ஐயா ஆமாங்க, விளக்கத்தோடு சொன்னால் அனைவருக்கும் தெரியும் ஐயா, அனைவருக்கும் தெரியும்.
விளக்கத்தோடு சொன்னால் உனக்கும் புரியும், சபையில் உள்ள அனைவருக்கும் புரியும் அல்லவா?
ஆமாங்க, எல்லாருக்கும் தெரியுங்க.
அப்படியே சொல்கின்றேன், கவனமாக கேட்கின்றாயா?
ஆமா, ஆகட்டும் ஐயா.
சுந்திர பல ராமரிதோ அந்த துஷ்டரை கருவறுக்க கிசனுக்கு முன் பிறந்த சுந்திர பல ராமரிதோவன். அந்த துஷ்டரை கருவறுக்க கிசனுக்கு முன் பிறந்த சுந்திர பல ராமரிதோவன்.
மாதவன், என்னுடைய நாடோ வடமதுராபுரி.
ஐயா, நாடு வடமதுராபுரி.
வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய நாமதேயமோ பலராம சக்கரவர்த்தி.
வடமதுராபுரி பட்டினத்தை ஆளக்கூடிய நாமதேயம் ஆகட்டும் ஐயா.
பலராம சக்கரவர்த்தி, சிபி சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி, புரூரவ சக்கரவர்த்தி, அப்படி சக்கரவர்த்தி என்ற பட்டம் பெற்று அடியேன் பலராம சக்கரவர்த்தி இந்த வடமதுராபுரியை நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
நன்றாக புரிந்து கொண்டு சிபி சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி, புரூரவ சக்கரவர்த்தி. ஆமாம், நன்றாக புரிந்து கொண்டு ஆமாம், யாதொரு குறையும் இல்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறீர்கள்.
அப்படி இருந்தாலும் எனக்கு இளைவனாக விளங்கும் என்னுடைய தம்பி யார் தெரியுமா?
இருந்தாலும் யார் யாருங்க?
கோபால கண்ணன் என்னுடைய தம்பியாகும்.
அடடே அடடே, ஆகட்டும் ஐயா.
புரிந்து கொண்டாயா? அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி வருகிறது தெரியுமா?
இருந்தாலும் எத்தனை வருகிறீர்கள்
மந்திரிமார்கள் மாமரையோர்கள், மந்திரிமார்கள் மாமரையோர்கள் வந்து உகந்து பாட்டில நீடி சூட்டில நாடி சூட்டில மாதவன், என்னுடைய அருகாமையிலே மந்திரிமார்கள் இடையிலே அமர்ந்து அரச பொறுப்பை ஏற்று நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மந்திரிமார்கள் புடைசூழ வந்திருக்கின்றேன்.
ஐயா? மந்திரிமார்கள் ஆமாம் ஏற்று ஆமாம் மந்திரிமார்கள் புடைசூழ ஆமாம்
அப்படி இருந்தாலும் மாமறையோர்கள் வேதங்களை ஓதக்கூடிய வேதியர்கள் எப்படி மன்னர் வாழ்க வாழ்க என்று போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்களா?
பேதியர்கள் பலராம சக்கரவர்த்தி வாழ்க, பலராம சக்கரவர்த்தி வாழ்க, வாழ்க வாழ்க வென்று
போற்றி பணிந்து செல்கின்றார்களா?
வண்ணத்தமிழால் வாழ்த்துரை கூறுகிறார்கள் ஐயா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய ஆயுதம் என்னவென்று தெரியுமா?
இருந்தாலும் என்ன ஆயுதம் ஐயா?
கலப்ப படையோன் கவிந்த குடையோ, கலப்ப படையோன் கவிந்த குடையோ, கள்ளல் வண்ணம் கை கொண்டிரதே கருதப்படாதே. மாதவன், என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் என்னவென்று கேட்டால் கலப்பை ஆயுதம்.
ஐயா, ஆயுதம் கலப்பாயுதம்
இந்த கலப்பை ஆயுதத்தை கரத்திலே வைத்துக் கொண்டு வெற்றி உள்ளவனாக விவேகம் உள்ளவனாக யானோ வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
வைத்துக்கொண்டு ஆமா ஆமாங்க வாழ்ந்து கொண்டே வருகிறீர்கள்.
என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய கோபால கண்ணன் துவாரகாபுரியை ஆட்சி செய்து கொண்டு வருகிறான்.
கோபாலகண்ணன் அவர் துவாரகாபுரி ஆட்சி புரிகிறார்.
ஆமாம்.
நீங்கள் ஆமா எத்தனை வருகிறீர்கள்?
அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி வருகிறது தெரியுமா? நீலமேக சுமை நீருவர்கள் தமை, நீலமேக சுமை நீருவர்கள் தமை, நீக்கும் காக்கும் நிர்ணய வீரன் நிலை பெற தீரன். மாதவன், அப்படி நாங்களோ வாழ்ந்து கொண்டு வந்தாலும் எனக்கும் என்னுடைய தம்பி கோபாலகரனும் இருவருக்கும் பின்னே பிறந்தவள் சுபத்திரை.
ஐயா, ஆமா, வாழ்ந்து கொண்டு வந்தாலும் பின்னே பிரதமர். ஓஹோ,
எங்களுக்கு என்று அழகான ஒரு தங்கை, மங்கை பருவத்தோடு கிரகத்திலே இருந்து கொண்டிருக்கிறாள்.
அழகான ஒரு தங்கை, மங்கை பருவத்தோடு. ஆமாங்க,
அவளும் யாதொரு குறைவில்லாமல் சிறப்பாக வளர்த்துக் கொண்டு வருகிறோம்.
யாதொரு குறையுமில்லாமல் வாழ்த்து வருகிறீர்கள்.
அப்படி இருந்தாலும் கையிலாழி எடுத்தருள் கண்ணனை நெய்யூராமலை வையமுள்ள செவ்வாயனை வாழ்த்துவோம்.
ஆமா.
ஜெயம் ஜெயம். இன்னும் யாருடைய பெயரையும் கீர்த்தியும் சொல்ல வேண்டுமே என்றால் இன்னும் நெமிலி மாநகரம், இன்னும் நெமிலி மாநகரத்திலேயே கோயில் கொண்டு இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், பொன்மலையான், வேங்கடத்தான் இவரது பெயரினால் கொண்டாடப்பட்ட சொர்ண காணிக்கை ஜெயம் ஜெயம். இன்னும் நெமிலி மாநகரத்திலே கோயில் கொண்டு அருள்பாலித்து வரக்கூடிய மாரி வீரி ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ திரௌபதி அம்மன் கிராம தேவதைகள் இவரது பெயரினால் கொண்டாடப்பட்ட சொர்ண காணிக்கை ஜெயம் ஜெயம். இன்னும் நெமிலி மாநகரத்தைச் சேர்ந்த கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், இன்னும் நாட்டாண்மைதாரர்கள், இன்னும் காவல் பெருதனம், இன்னும் மேட்டுக்குடி கிராம பொதுமக்கள், இன்னும் கிராம பொதுமக்கள் அனைவருமாக ஒருங்கிணை சேர்ந்து இங்கே வருகை தந்து எங்களுடைய நாடகமன்றத்தை வாழ்த்தி 501 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அப்படி நெமிலி பேரகரத்தைச் சேர்ந்த இன்னும் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். இன்னும் நெமிலி மாநகரத்திலே ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் இன்றைய தினம் இரண்டாம் நாள் சுபத்திரை திருமணம், இன்னும் சுபத்திரை பரிணயனம், பார்த்தர் செய்த தீர்த்த யாத்திரை, இன்னும் சுபத்திரை திருமணத்தை நாடகமாக உபயமேற்று நடத்தக்கூடிய உபயதாரர் அனைவருமாக சேர்ந்து எங்களுடைய நாடகமன்றத்தை வாழ்த்தி 501 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அத்தகைய அனைவருக்கும் எல்லா வல்ல ஸ்ரீ பாஞ்சாலியம்மன் அருள் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஜெயம் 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 ஜெயம்.
இன்னும் புதுப்பட்டு மதுரா, இன்னும் பிள்ளையார்குப்பம் கிராமம், இன்னும் பிள்ளையார்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஆயாரம்மன் கட்டைக்கூத்து நாடக மன்றம், ஸ்ரீ ஆயாரம்மன் கட்டைக்கூத்து நாடக மன்ற உரிமையாளர் வரக்கூடியவர் இன்னும் we Yugendran, இன்னும் we Yugendran அவர்களும் மற்றும் ஸ்ரீ ஆயாரம்மன் கட்டைக்கூத்து குழுவினர்கள் அனைவருமாக வருகை சேர்ந்து இங்கே வருகை தந்து எம்முடைய நாடகமன்றத்தை வாழ்த்தி 201 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அத்தகைய ஸ்ரீ ஆயாரம்மன் கட்டைக்கூத்து குழுவினர் அனைவருக்கும் எல்லா வல்ல ஸ்ரீ பாஞ்சாலியம்மன் அருள் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஜெயம் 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 ஜெயம். மாதவன், அப்படி இருந்து கொண்டிருந்தாலும் இன்றைய தினமோ என்னுடைய வலது புஜமானது இருந்து கொண்டிருக்கிறது.
ஐயா, ஆமாங்க, இன்று தினம் வலது புஜமானம் துடிக்கிறது.
வலது புஜமானது துடித்தால் ஏதோ பெரியோர்கள் தரிசனம் கிடைக்கும் போல தோன்றுகிறது.
துடித்தால் ஆமாங்க,
நானோ சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம், கடையிலே
நம்மை நாடி யாராவது வந்தால் பயபக்தியோடு அரிசிட்டு வா.
ஐயா
வடமதுராபுரி வந்து அடைந்து விட்டோம்.
வந்தடைந்து விட்டோம்.
சக்கரவர்த்தியாருக்கு இருக்காரா?
போய் பாக்குறேங்க.
போய் பாரு.
ஐயா, பலராம சக்கரவர்த்தி அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
புறப்படலாமா?
வாங்க.
போய் காம பால ராமனேக ராமனேக வந்தாரம் உன் கயலடி கலக்கே.
வாரும் விதுரமகா ராஜனே நீர் வாரும் வாரும் காரும் நீங்கள் வாரும் காரும்.
தான் ஒரு பெருந்தன்மை.
ஆமாங்க,
வந்தோடனே வாங்க உக்காருன்னு சொல்றதுதான் ஒரு பெருந்தன்மை.
ஆமா ஆமா
நிக்க வச்சு கேள்வி கேட்கறதா பெருந்தன்மை. ஏய், நிக்க வச்சு கேள்வி கேட்கறது பெருந்தன்மை கிடையாது.
ஐயா, ஆமா ஆமா ஆமா,
வீட்டுக்கு வந்த விருந்தினரை வாங்கள் என்று அழைப்பதுதான் பெருந்தன்மை.
வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றதாங்க.
ஐயா, தங்க நாட்டிலே அனைவரும் சாமமா
அனைவரும் சேமமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி உங்களுடைய சேமம்?
சௌகரியமா வாழ்ந்துட்டு இருக்க.
அப்படியா?
நமக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
ஓஹோ.
அப்பத்திலிருந்து எனக்கு எந்த குறையும் கிடையாது.
இன்னும் ஒரே ஒரு குறை தாங்க இது.
என்ன குறை?
மீதெல்லாம் மொத்தம் தீர்ந்து போச்சு.
என்ன குறை?
எப்படின்னா ஒண்ணு கூத்துட்டோம்னா அங்க
என்ன கொடுத்துட்டா?
நீ கேட்க வந்தீங்களா, அது சொல்றேன்.
டேய், என் நாட்டிலே எந்த குறை என்பது இல்லை.
ஆமாங்க ஆமாங்க.
சௌகரியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு எந்த குறை கிடையாது. வேற என்ன கேட்க போற?
அப்படி இருந்தாலும் இந்த தினம் என்னுடைய நாட்டை தெரிவதற்கு என்ன காரணமோ?
ஆ
இரு சக்கரவர்த்தியார, உங்க தம்பி எப்படி இருக்கிறார்?
ஆ
என்னுடைய தம்பி அவனுக்கு என்ன தெய்வமாச்சே.
ஆமா, கோபால கண்ணு
தெய்வம்.
நல்ல முறையோடு சுகமாக இருந்து கொண்டிருக்கிறான்.
அவர் சௌகரியமாக்குறாரா?
ஆமா, சௌகரியமாக இருக்கின்றோம்.
நீங்க சௌகரியமாக்குறீங்களா? உங்கள் தங்கை சுபத்ரா தேவி எப்படி இருக்கிறாள்?
ஓ, எங்களுடைய தங்கை சுபத்ரா என்ன, அவளுக்கு என்ன குறை?
எப்படி இருக்கா?
ஆமா,
நல்ல முறையாக இருந்து கொண்டிருக்கிறாள் சுபத்திரை.
அது போதும் போ.
அது போதுமா?
அவங்க சௌகரியமா இருந்தா நான் வந்த வேலையை தானே பார்க்க முடியும்.
தெளிவா விசாரிக்கிறாரு.
ஆமா.
ஐயா தங்காளிடா தான் வந்தாதோ, ஏன் தங்காளிட தான் வந்தாதோர் மங்களத்தை கூறி தீட மனமகிழ்ச்சிட்டுவே ஐயா, மனமகிழ்ச்சிட்டுவே.
மங்கள காரியமான சங்கதிகள் எல்லாமோ மயங்காதுரைப்பீர், நீங்கள் மயங்காதுரைப்பீர்.
ஒரு மங்களகாரத்துமா வந்திருக்குன்னு சொன்னேன்.
ஆமா, அந்த மங்கள காரியம் என்னவென்று தெளிவாக எனக்கு எடுத்து சொன்னால் அல்லவோ புரியும்.
அதான் நான் சொன்னேனே, நான் சொல்லிடலான்னு பாக்குறேன், கொஞ்சம் தயக்கமாகுது.
ஆமாங்க, ஆமா, சொல்லலான்னு பாக்குற என்ன சொல்லுவாங்களோ
தயக்கமா?
ஏன்னா பழைய காலத்து உறவு
பயங்காலம்.
ஆமா
இப்பத்து உறவு கிடையாது. ஏன்னா முப்பாட்டு நிலைமையா உறவு.
ஆமா ஆமா
சந்திர மகாராஜாவிலிருந்து எங்களுக்கு உறவு.
ஆமாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
சந்திர மகாராஜா எப்ப இருந்தாரு உனக்கு தெரியாது, சின்ன பையன்.
நான் இப்போதான் வந்தேன்.
ஆகையால் அப்பத்துல இருந்து எங்களுக்கு உறவு.
அப்பத்துல இருந்து வருவேங்க.
ஆமா, பழைங்காலத்து உறவு.
இந்த பழங்காலத்து உறவு விட்டு போகலன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு குடுக்கல் வாங்கணும் இருக்கணுமா?
ஆமா. ஓஹோ,
குடுக்கல் வாங்கணும் இருந்தா சொந்தம் வருமா?
என்னன்னு ஒண்ணும் புரியல எனக்கு.
உனக்கு புரியாது.
அதை ஏதோ இலைமறை காயா பேசுறாரு, என்னன்னு தெரியல.
ஐயா அதை சொல்லிட்டுமா?
ஏங்க, வந்த சங்கதி என்னவென்று தெளிவாக எடுத்து சொல்லுங்க.
அந்த வணங்க முடிய துரியானுக்கும், ஏன் வணங்க முடிய துரியானுக்கும் தங்க சுபத்திராயணி வழங்கிட வேண்டும், நீ வழங்கிட வேண்டும்.
எனக்கு இந்த யோசனை தான் யானோ பண்ணவே இசைந்திருக்கின்றேன், நான் இசைந்திருக்கின்றேன்.
2 மணி கரெக்டா இருக்குது. ஐயா, அவர் என்ன சொன்னார்?
என்னடா
நீ அதான்ற நீ
என்ன அவருடைய அண்ணன் குமாரன் துரியனுக்கு பெண் கேட்க வந்திருக்கிறான் சுபத்திரையை, அதனால கொடுக்கிறேன் என்று சம்மதம் சொல்லிட்டேன்டா.
அது சொல்லுங்க. அப்படியே சொன்னாரு.
ஆமா, என்ன உங்கால என்ன கேட்டுச்சு?
எங்கால்தான் வேற மாதிரி கேச்சா. பணங்கா மூடி துரியானுக்கும் தேங்காய் மூடி எப்படி ஆகிலும் குடித்திட வேணும்னு கேச்சு.
வணங்க முடியலடா குடுக்க.
எனக்கு அதே மாதிரி தான் கேட்டியா?
என்ன வணங்காமுடி துரியன்?
ஆட செவிட்டுக்கார மாந்திரமே, டேய் செவிட்டுக்கார மாந்திரமே, வணங்க முடி துரியானுக்கும் அந்த வணங்க முடி துரியானுக்கும் தங்க சுபத்திரையணி வழங்கிட வேண்டும், நீ வழங்கிட வேண்டும்.
வணங்க வண என்னங்க வணங்க முடியல. ஆஹா, நான் எங்கால பணங்க முடியுன்னு கேச்சு.
கொடுத்துட்டேன்ற கேட்கும், காது மேல கொடுத்தா கேட்கும்.
ஏற்கனவே குட்டுட்டாங்க கேட்கல.
ஐயா உனக்கு சம்மந்தம் தானே?
ஐயா என்னுடைய தங்கை கொடுப்பதற்கு தடை ஒன்றுமில்லை, கொடுத்துடுறேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு சம்மந்தம் தானே?
டேய் சம்மதமா உனக்கு? சம்மதமா?
எதுக்கு
பெண்ணை கொடுக்கறதுக்கு
என்னாச்சு? ஆ ஐயா எல்லாரும் சம்மதங்க, எல்லாரும் சம்மதமா?
உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதமா? எல்லாருக்கும் சம்மதம். டேய் கட்டியாரு பையா, உனக்கு சம்மதமா?
ஐயா எனக்கு கூட சம்மதம் தாங்க.
சரி, அப்ப தாம்பலம் கொடுங்க.
என்னது?
அட ஒப்பு தாம்போல ஒன்று கொடுக்குறன்னு ஆகி போச்சு, கொடுக்குறன்னு ஆகி போச்சு.
ஆமா.
இந்த சொல்லுக்குத இன்னைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று மாற்றி பேசுவாங்களாம்.
ஆமாங்க
இந்த வார்த்தை பேச ஒரு அடி, இந்த அடி கூட நம்ம மறந்துடலாமா?
ஆமாங்க ஆமா. எவ்வளவு அடிச்சா கூட மறந்துடலாம்.
ஆனா அந்த சொல்லு சொல்ற மாதிரி அது கூட மாத்தி பேசிடுறாங்க.
ஒரே ஒரு சொல்லு சொல்லிட்டா ஆமா.
இப்போ காலத்துக்கு போகிற மாதிரி போய்கினே இருக்குது.
ஓஹோ.
எனக்கு ஒரு சந்தோஷம். அட ஒப்பு தாம்போல ஒன்று, அட ஒப்பு தாம்போல ஒன்று, எட்டாருக்கு தங்க மாலையை ஊந்தளிக்க வேண்டும், ஊந்தளிக்க வேண்டும்.
என்ன?
என்னதா? இல்ல நீ வாழ்ச்சின்னு சொல்லுவ.
ஒப்பு தாம்பலம் ஒன்று குடியா போகலாம்.
ஓஹோ, ஏனென்றால் பெண் கொடுக்க சம்மதம் சொல்லிவிட்டேன், அதுக்கு தாம்பலம் கேட்கின்றீர்களா?
ஒப்பு தாம்பலம்
உறுதிமொழி பாது.
ஆனால் எனது தம்பி அனுமதி எப்படியோ?
ஏ கோவிந்தா கோவிந்தா, ஏ கோவிந்தா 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 கோவிந்தா,
ஆனால் எனது தம்பி அனுமதி எப்படியோ?
ஏ கோவிந்தா கோவிந்தா,
அழைத்து கேட்டு பார்க்கின்றேன், அழைத்து கேட்டு பார்க்கின்றேன், அதன் பின்பு நான் சொல்லுவேன்.
அதான் பின்பு
ஆனால் எனது
ஏ கோவிந்தா கோவிந்தா, ஏ கோவிந்தா கோவிந்தா, ஏ இல்ல இல்ல.
எப்படி?
சக்கரவர்த்தியாரா, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற?
ஐயா விதுரரே,
இவனுமா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா
ஐயா அவர் அருமையா சொல்றாரு, கேட்கலையா உனக்கு?
என்ன சொல்றாரு?
என்னடா?
ஆனால் எனது தம்பி ஆஞ்சநேயரு எப்படியோ அனுமாரு எப்படியோ
ஓ, அழைத்து கேட்டு பார்க்கிறேன்,
அதான் பின்பு
என்ன வாதவன்? ஆனால் எனது தம்பி அனுமதி எப்படியோ அதன் பின்புதான் சொல்லுவேன்.
அழைத்து கேட்டு பார்க்கிறேன், அதான் பின்பு தான் சொல்லுவேன்.
அனுமதியா எங்க அதுல ஆஞ்சநேயர் அப்படின்னு கேட்டுச்சு.
அதுக்கு பிறகுதான் சொல்லுவாராம். ஆஞ்சநேயர்களா குரங்கு சனின்னு.
ஏனென்றால் நாங்கள் இருப்பதோ இரண்டு பேர் தான்.
ஆ
நான் என்னுடைய தம்பி கோபாலக்கண்ணன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்,
அவனை என்னுடைய தம்பியை கேட்டுதான் ஒரு வார்த்தை சொல்ல முடியும்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்னங்க
குடும்பத்தில் பெரிய ஆள் யாரு?
அதெல்லாம் விடு. சக்கராட்டுல யார் பேர் முதல்ல இருக்குது?
குடும்ப தலைவன் அடியன் தான், நான் தான்.
ஆ
தங்கள் தானே.
ஆமா,
அப்படியே அவர்களுக்கு ஆகணும்.
உங்க தம்பி எதுக்காகணும்னு எதற்காக?
எதற்காக கேட்க வேண்டும் தெரியுமா? வானால் இந்திரன் அவன் வனந்தானை
ஏ கோவிந்தா கோவிந்தா, ஏ கோவிந்தா கோவிந்தா,
அவள் வானால் இந்திரன் அவள் வனந்தானை வரவழைத்து
வானாலின் வீரன் தன்னை வளர்ந்தானே வரவழைத்து
மாயாவி
மாயாவி மோதன் அவன்
மாறி வீரி சூது செய்தார். ஆனால்
கோவிந்தா கோவிந்தா. இன்னொரு வாட்டி நீ கோவிந்தா அண்ணா தலையை வெட்டி போடுவேன்.
என்னங்க ஐயா, அது ஏன் மேல தப்பு கிடையாது, பழக்கம் அந்த மாதிரிங்க.
டேய், உங்கள் தம்பி இருக்கிறார் ஒரு நேரத்திலே.
இல்ல இல்ல
ஒரு நேரத்திலே என்னுடைய தம்பி கோபாலகண்ணன் இருக்கின்றார் பார்த்தலையா?
ஐயா அவர் என்ன சொன்னார் தெரிஞ்சா இல்ல உனக்கு?
என்னன்னா
என்ன சொன்னாரு?
வானால் இந்திரந்தனை வனந்த அணைய வரவழைத்து மாயா வினோதனவர் மாறி வீறி சூத்து செய்வார்.
டேய்,
என்னங்க
டேய் கர்மகடாட்சமே,
மாறி மீறி சூது செய்வார்.
சூதா?
சூது
மாறு மீறி சூது செய்வான்.
ஐயோ என் காது கேட்கலங்க.
ஏன்னா அவர் சூதுகாரனா பகவாங்கிறார, சூதுகாரர்.
ஆமா சரி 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 சரி.
எப்ப நேரத்துல என்ன எதுங்க?
எதற்காக கேட்க வேண்டும் தெரியுமா?
ஆமா
என்னுடைய தம்பி இருக்கிறானே கோபாலக்கண்ணன், அவருடைய மனைவியாக விளங்கக்கூடியவர் சத்தியபாமா.
கோபாலக்கண்ணன் செட்டி பாமா.
டேய் சத்யபாமா,
டேய் டேய் டேய், சத்தியபாமா அன்னவள் பாரிஜாத மலர் மீது ஆசைப்பட்டாள்.
சத்தி பாமா. ஆமா அடே
ஒரே ஒரு பாரிஜாத மலர்.
அந்த பாரிஜாத மலர் எங்க இருக்கிறது?
ஆமா தேவலோகத்துல இருக்குது.
தேவலகத்திலே தேவேந்திரன் வனத்திலே இருக்கிறது.
ஆமா
அந்த பாரிஜாத மலர் ஒன்றுக்காக அந்த வனந்தலையே பெயர்த்தெடுத்து கொடுத்து வந்தவன் என்னுடைய தம்பி.
ஆமா யா
ஏன்னா அங்க போய் தேடி பார்த்தாராம்.
ஆமா,
தேடி பார்க்கல எந்த மலர்னு அவருக்கு தெரியலையா.
தெரியல.
தெரியல தெரியல.
தெரியாத காரணத்தால அந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய நந்தவனத்தை பகிர்ந்து எடுத்து கொடுத்துட்டாராம்.
அந்த நந்தவனத்தையே பகிர்ந்தெடுத்து வந்து மனைவிக்காக கொடுத்தவன் ஏதாவது சூது செய்வார் என்று எனக்கு ஒரு சந்தேகம்.
அர்ப்பணித்தவர்.
ஆகையால கேட்கணும்.
சரி சரி சரி, தம்பி உங்க தம்பியை கேளுங்க.
அழைத்து கேட்கின்றேன்.
உங்க தம்பி ஒரு வேலை கொடுக்கலாம்னா கொடுத்துருவீங்க, ஒரு வேலை முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான்.
ஆமா, முடியாது என்றவன் உரைத்தால் முடியாது காரியம்.
ஏய் கோவிந்தா
முடியாது என்றவன் உரைத்தால் முடியாது காரியம். முடி மன்னர் சூழ்ந்து வர, முடி மன்னர் சூழ்ந்து வர நிலையான மொழியை தர.
கோவிந்தா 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 கோவிந்தா.
என்ன?
ஏ இல்ல இல்ல பொண்ணு இல்ல இல்ல உனக்கு இல்ல இல்ல
டேய் டேய்,
இல்ல
ஆ ஐயா ஏ இல்ல இல்ல பொண்ணு இல்ல இல்ல
சகலாச்சாரா, டேய், அவர் முடியாது என்று உரைத்தால்,
முடியாது. உன் பொண்ணுக்கு உன் பிள்ளைக்கு காரியம் கரமாந்திரமே சூழ்ந்து வர முட்டை துண்ண விதுர ராஜரே.
முடி மன்னர். ஆஹா,
கரெக்டா சொல்லிக்கிறாரு. நீ முட்டை போடவே.
ஏன்னா நான் சைவத்தை விரும்பப்பட்டவள்.
சைவமா
எல்லாரும் நீங்க சாப்பிடுவீங்க.
முட்டை சைவம் தாங்க.
இல்லை, நான் எப்பவுமே சைவத்தை விரும்பப்பட்டவள்.
முட்டை சைவத்துல சேர்த்துட்டாங்க.
முடி மன்னர் முடியாத அனுபவர் உரைத்தால் முடியாது காரியமே.
என்ன முடி மன்னன்
ஆமா முடி மண்ண சூழ்ந்து
முடி மன்னர் சூழ்ந்து வர
சூழ்ந்து வர.
வர முட்டை
டேய் டேய் முடிமன்னர் சூழ்ந்து வர நிலையான மொழியை தர முட்டை தோன்றது.
ஐயா எனக்கு அதெல்லாம் கேட்கலங்க, எனக்கு அதெல்லாம் கேட்கல. நான் உள்ள இருந்தேனா நேத்தியா?
அதான் நீங்க கேட்காத ஓடிவிட்டாது கூட உள்ள.
அதாங்க நான் உள்ள இருந்தேனா, நீ ஒரு நவ பாடினா வந்தாரு.
ஆமா
நான் உள்ள இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு,
பாரு
பாத்தியா
பழைய ஞாபகம் வந்துச்சு.
என்னவோ பாடி வந்தாரு.
என்னவோ பாருங்க. நீ
ஆமாங்க,
ஐயோ
யாரோ சொன்னா போயிட்டு வஞ்சி வரைக்கும் கூத்து பார்த்தனா, போயிட்டு வஞ்சி காலம் சீதை ராமருக்கு நான் ஓணும்.
ஆமா சித்தப்பா.
பாத்தியா அப்படியாப்பட்ட ஆளு இவன்.
ஆமா பார்த்து கொஞ்சம் சொன்னா சீதப்பா மோரா சொன்னாங்க.
இல்லைங்க ஏன்னு கேளு, எனக்கு அந்த அந்த மிருதங்காரங்கிறானே அவன் அதுக்கு முன்னாடி அடிச்சிருந்தாங்க, அதே மாதிரி அடிக்கிறான்.
ஆஹா
நான் இந்த கூத்து வரதுக்கு முன்னாடி பம்பு வேலைக்கு போயிருந்தேங்க, சிலம்பு போட்டிருந்தேன்.
சிலம்பு, அந்த சிலம்புல பேர் போனாலா?
ஆமாங்க ஆமா, கையில சிலம்பாட்டம் ஆடுறது நான் தான்.
அட உங்க பெருப்புனா கூட
இவர் பாடுறதுக்கும் அந்த மிருதங்கார அடித்துக்கும் அதே மாதிரி.
வையா இந்த ஊர்ல இருக்கிறானே அவளூர்ல.
ஆமா அவளூர்ல அதே மாதிரி கோவிந்தா கோவிந்தா பொண்ணு இல்ல இல்ல உனக்கு இல்ல இல்ல.
ஆடே ஆடே. ஆமா எனக்கு இல்லடா, என் பிள்ளைக்கு.
நீ கேட்க வந்தது உனக்கு இல்ல இல்ல.
எனக்கு பெண்ணுக்கு, எனக்கு இப்ப பெண்ணு வேணுமா? ஏன் நான் பெண்ணு கேட்டா எத்தனையோ பேர் கொடுத்துட்டு பார்த்துட்டு ரெடியாக காத்துக்கிறாங்கடா.
ஆஹா ஆஹா சரி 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 சரி.
நான் தான் வேணான்னு சொல்லிக்கிறேன், பெண்ணு எனக்கு வேணான்னு சொல்லிக்கிறேன். ஆகையால்
ஆமா
ஐயா விதுரனே, என்னுடைய தம்பி அழைத்து ஒரு வார்த்தை கேட்க வேண்டும்.
சரி உங்க தம்பி கேளுங்க.
ஆமா ஐயா
மாதவன், இவருக்கு ஒரு அறை கொடு பார்க்கலாம்.
யோ
டேய் டேய் டேய்,
அதுக்கு தான் ரெடியாகிறானுங்க கம்பெனி இருக்கிறவங்க.
பட்டுன்னு கொடுத்து விடுற ஒரு அரை.
ஏண்டா அவரை தங்குவதற்கு வசதியான ஒரு அறை.
டேய் நான் இப்ப எப்ப ஏமாறுன்னு பாத்துக்கிறீங்க, ஒரு அறை கொடுக்கலான்னு.
ஐயா இல்லைன்னா நீ வா,
டேய் இப்பிறப்பில நடக்காது, 7 பிறப்பில நடக்காது.
அது விடுங்க, நேரா போ, ஆளு வரண்டா.
டேய் டேய் டேய், ஏனென்றால் டேய் நம்முடைய விருந்தினர் மாளிகை இருக்கின்றது அல்லவா, அதில் அழகான ஒரு ரூம் கொடு பார்க்கலாம் இவருக்கு
ரூம் ரூம். ஆமா
முற்காடி வர்க்கத்தோடு,
ஓய்வெடுப்பதற்கு.
ஆமா
முற்காடி வர்க்கத்தோடு மா பலா வாழை அனைத்தையும் கொண்டு வர சொல்.
ஆமா நீ போ,
உன் தமக்கையை கொண்டு வர சொல்.
என் மொண்டாட்டி கூட சொல்ற போங்க, போ போ.
தேவையில்லை, உன் தமக்கையை கொண்டு வர சொல்.
மாதவன்
ஐயா
சரி, நான் ஐயா சென்று ஓய்வு எடுக்கிறேன்.
சென்று ஓய்வெடுங்கள். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நீங்கள் தம்பி அழைத்து கேளுங்கள், பிறகு வருகிறேன்.
ஐயா கரெக்ட் கம்பி சேர்த்தட்டா
நான் சைவமடா.
என்ன
கருவாட்டு குழம்பை யார் அருந்துவது? உங்களை போல சூசரா பிந்துதான் அருந்துவான்.
நாங்க சாப்பிடும். சரி அப்ப மூக்கு செல்லி ரசா
மாதவன் அதி விரைவாக சென்று என்னுடைய தம்பி கோபாலக்கண்ணன் எங்கிருந்தாலும் உன்னுடைய தமையன் பலராம சக்கரவர்த்தி வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார்.
ஐயா சென்று. ஆமாங்க ஆமா பகவான்.
சென்று சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
அடம்புரி நிலையை செய்த மாதன தேவர் வாழ்ந்த ஞானத்தை உண்டகண்ணன் நற்சபை வருகின்றேன். பந்தமற்ற சூழ்வினையால் பாண்டவர்களாக.